Jai Hind Mottaparatta friends, welcome அப்படின்னு சொல்லலாம். அதுதான் ஜெய்ஹிந்த் சொல்லிட்டேன். ஓகே, இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் இது வரைக்கும் வந்து நம்ம கிரிக்கெட் மேட்ச் தான் கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஜென்ரேஷன், இப்போ இருக்க ஜென்ரேஷன் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு போரை கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். வழக்கமாக வந்து சொல்கிற அந்த இதெல்லாமே தேவையில்லை. முடிஞ்ச வரையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவில். போர், இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் போர், இது எப்படி வந்தது, ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது எப்படின்னா, கலங்கலமாக இருக்க வாய்க்கா தகராறு பங்காளி சண்டை ஆடுவாங்க, அது விடுங்க. இப்போது கரெக்டாக வந்து ஏப்ரல் மாதம் நடந்த நம்ம பகல்காம் தாக்குதல், இதுதான் வந்து இதுக்கு முழுக்க முக்கிய காரணம் அப்படின்னு எல்லாருக்குமே இது தெரிஞ்ச விஷயந்தான். பட் இருந்தாலும் அதை ஒரு சின்னதாக அறிக்கை பார்த்துடலாம். என்னென்னா, அங்கே நடந்த தாக்குதல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, தாக்குதல் நடத்தியது வந்து நேரடியாக வந்து பாகிஸ்தான் அரசாங்கம் கிடையாது. பட் பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு கீழே அவங்களுடைய அனுமதியோடு செயல்படக்கூடிய லஷ்கர் இ தொய்பா அந்த அமைப்போட சேர்ந்த அமைப்பு தான் வந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்கு அப்படின்றத நம்ம உளவுத்துறையும் சரி, மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய உளவுத்துறையும் இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ கன்ஃபார்ம் பண்ணி இதை வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணும்போது அதை வந்து பாகிஸ்தான் வந்து சரிங்க, இங்கே இருக்கானுங்க அந்த தீவிரவாதிகளை உங்ககிட்ட பிடிச்சி ஒப்படைச்சிடும், அந்த மாதிரி இனிமேல் இயக்கங்களில் இங்கே எல்லாமே நாங்கள் பண்ணிடுறோம். ஏன்னா இது வந்து not even இந்தியாவுக்கு மட்டும் இந்த அச்சுறுத்தல் கிடையாது, இது உலக நாடுகளுக்கே இந்த அச்சுறுத்தல். ஏன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், நிறைய டைம் வந்து பாகிஸ்தான்லேயே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மசூதிகள்லையும் சரி, அங்கே இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள், அங்கே இருக்கக்கூடிய பொது இடத்துலலாம் வந்து அடிக்கடி தாக்குதல் நடக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதாவது பாம் பிளாஸ்ட் நடக்கும், துப்பாக்கி சூடு நடக்கும், அங்கே இருக்கவங்களே வந்து நிறைய பேர் சாவாங்க. இதுக்கு வந்து இங்கே இந்தியாவில இருந்தெல்லாம் யாரும் போகிறது கிடையாது. அங்கே உள்ளுக்குள்ளே பாம்புக்கு பால் ஊற்றி வளர்க்குறாங்கல்ல பாகிஸ்தானு, அந்த தீவிரவாதிகளே தான் வந்து அதுக்கு காரணம். ஃபஸ்ட்டு இது நல்லா எல்லாருமே புரிஞ்சுங்க. ஸோ அவங்க வந்து அங்கே பண்ணுறதும் பத்தாமல் வெளிநாடுகளில் வந்து பண்ணுறது, நம்ம இந்தியாவில் பண்ணுறது, அந்த பக்கம் ஆப்கானிஸ்தான்லேயுமே பண்ணுறாங்க. இது வந்து உலக நாடுகளுக்கு அச்சுறுத்தல். உங்களுக்கே தெரியும் செப்டம்பர் 11 அமெரிக்கா தாக்குதலில் என்ன நடந்ததுலாம் சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே எங்கே சுற்றின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மையப்புள்ளி வந்து பாகிஸ்தானில் செயல்படக்கூடிய பயங்கரவாத அமைப்புகள். இதுதான் வந்து முக்கிய காரணம். அங்கே வந்து கவர்மெண்ட் ஆத்தர், நீங்கள் கன்று வச்சு பாம்பு வச்செல்லாம் வந்து நீங்கள் அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கலாம், ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ இங்கே எப்படி நம்ம வந்து குடிசை தொழிலெலாம் வந்து கவர்மெண்ட் வந்து லோன் கொடுத்து ஆத்தரைசேஷன் பண்ணி பண்ணுறாங்க, இந்த ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி அந்த மாதிரிலாம் வந்து பாகிஸ்தானில் இதுக்குன்னு ஒரு வாரியம் இருக்கான்னு தெரில, அமைச்சரவையே இருக்கான்னு தெரில, அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி பாம்புக்கு பால் வளர்த்துதாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, திரும்பி பாம்பு என்ன பண்ணுவோம், என்னதான் பால் ஊற்றுனாலும் ஊற்றணுன்னே போடலாம். அந்த மாதிரி தான் வந்து அவங்களுக்கு அவங்க வினை. சரி, நீங்கள் எப்படியாவது போங்கடா அப்பாவிங்களா, இங்கே இருக்கக்கூடிய நம்ம நாட்டு அப்பாவிகளை வந்து தேவையில்லாமல் பொதுமக்களை சீண்டி பார்த்தா என்ன நடக்கும் அப்படின்றது தான் வந்து நம்ம நாட்டு மிலிட்ரியும் நம்ம நாட்டோட தலைமையும் காட்டின ஒரு விஷயம் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை எப்போ போர் போடும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானே வந்து அப்படியே டே பை டே காலைல விடிஞ்சா விடிஞ்சா வந்து அங்கே இருக்க மக்களே வந்து அலர் அடித்து வெயிட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கே தெரியும், அங்கே இருக்கக்கூடிய ஏடிஎம்லலாம் வந்து பணத்தெல்லாம் விட்ரா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். என்னென்னா பேங்க்லேருந்து பணத்தெல்லாம் விட்ரா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பணம் கிடைக்காம தட்டுப்பாடாயிடும், பயங்கர பொருளாதார வீழ்ச்சி ஆகிடும், அந்த அளவுக்கு வந்து போயிடுச்சு. அந்த டைமில் தான் வந்து நம்ம அரசாங்கம், இந்திய அரசாங்கம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி புதன்கிழமை, சென்ற வாரம் புதன்கிழமை இது போர் ஒத்திகை வந்து எல்லா மாநிலங்கள்லையும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட்டு. ஆனால் நம்ம ஆளுங்களாம் வந்து சரி ஓகே போர் ஒத்திகை தானே பண்ணிடலாம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி ஆகும்போது இங்கே வந்த நியூஸுக்கு உடனடியாக வந்து தங்க விலை இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஏறுது. இங்கே வந்து இப்படி ஒரு ஃப்ளாஷ் நியூஸுக்கு தங்க விலை ஏறுது. பாகிஸ்தான் என்னன்னாங்க, ஓகே இவனுக்கு வந்து போர் ஒத்திகை அங்கே அன்றைக்கி பார்த்துட்டு அதுக்கு மறுநாள் தான் வந்து கண்டிப்பாக நம்மளை தாக்கிறதுக்கு ஆயத்தமாவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டிப்பாக அதுக்கான ஆயத்தங்கள் அங்கே நடந்திருக்கும். அப்போ தான் வந்து நம்ம நாட்டோட ஆர்மி என்ன பண்ணாங்க அப்படின்னா, லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் அடி பண்ணாங்கன்ற மாதிரி இங்கே போர் ஒத்திகையை மாநிலங்களில் பண்ண சொல்லிட்டு இங்கே வந்து பேச்சு தான் இங்கே ஒத்திகை சொன்னது. ஆனால் ஸ்ட்ரைட்டாகவே வந்து ட்ரையல் பார்த்தது பாகிஸ்தான், அதாவது POK அப்படின்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தான் அக்குபைடு காஷ்மீர், அங்கே இருக்கக்கூடிய 9 பயங்கரவாதிகளின் நிலைகள், சரிங்களா? ஸோ அந்த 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 தீவிரவாதிகளோட முகாம்கள் அதை வந்து ஃபுல்லாகவே வந்து அழிச்சிடறாங்க நம்ம இராணுவம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மிசைல் அட்டாக், ட்ரோன் மிசைல் அட்டாக்ல அழிச்சிடுறாங்க. இதை வந்து அப்போவாது என்ன பண்ண பாகிஸ்தான் நம்ம கிளியராக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க பாருங்க, பாகிஸ்தானுக்குள்ளே வந்து எங்கேயுமே அட்டாக் கிடையாது, பாகிஸ்தான் அக்குபைடு காஷ்மீரில் இருக்கக்கூடிய அந்த தீவிரவாத முகாம்களில் தான் வந்து எங்கள் இந்திய ராணுவம் அட்டாக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அதுக்கும் அவனுக்கு என்ன பண்ணலாம் பாகிஸ்தான், சரி இதோட ஓகே விட்டுற தொல்லை, சரிங்க சார் நீங்கள் முடிச்சிட்டீங்க, நாங்களும் வேறு தீவிரவாதி இருந்தால் உங்கள் கையில் ஒப்படைக்கிறோம் சொன்னால் போர் வராது, அடுத்த தாக்குதல் கிடையாது. ஆனால் அந்த மசூத் அசார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீவிரவாதி ஃபேமிலியில் 10 பேர் இறந்துடுறாங்க. அவன் அதுக்கு பகிரங்கமாக ஒரு அறிக்கை விடுறான். என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த தீவிரவாதி கொடுக்குற அறிக்கை, பாகிஸ்தான் மக்கள் அனைவரும் வந்து இதில் கலந்துக்கணும், இவங்கெல்லாம் வந்து போராளிகள், இவங்க இறந்துறாங்க சொல்லாதீங்க, இவங்க இறைவனிடம் சேர்ந்தாங்க, இவங்க போராளிகள், அதனால இந்த இவங்களுடைய இறுதி ஊர்வலத்துக்கு அனைவரும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு தீவிரவாதி இதை பாகிஸ்தானும் அவன் தீவிரவாதி தான் அப்படின்னு சொல்கிறாங்க, அல்கொய்தா தீவிரவாதி அவங்களே சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இந்தியன் கவர்மெண்ட் மட்டும் இல்லை, உலக நாடுகள் மட்டும் இல்லை, சரிங்களா? அந்த தீவிரவாதி சொன்ன அறிக்கைக்கு பயந்து போய் பாகிஸ்தான் அமைச்சர்கள்லேருந்து பாகிஸ்தான் இராணுவ அதிகாரிகள் முதற்கொண்டு அந்த இறுதி சடங்குல கலந்துக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு பயங்கரவாதி ஒரு தீவிரவாதின்னு சொல்லிட்டு ஒரு பிளாக் லிஸ்ட் பண்ணிய ஒரு நபருடைய குடும்ப இறப்புக்கு இத்தனை பேர் கலந்துக்கிறாங்க. இது கரெக்டாக இந்த மொத்த வீடியோக்குள்ள வந்து அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஊடகங்கள் போட்டதாங்க இந்த வீடியோலாம், நம்மலாம் போட்டதில்லை. ஸோ இதெல்லாமே வந்த உடனே என்ன ஆகுதுன்னா, ஸோ இவங்களே வந்து அவனுக்கு இன்னும் சப்போர்ட் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்றது க்ளீனாக ஊர்ஜிதமாகுது, வெளி உலகத்துக்கும் பக்காவாக தெரிஞ்சு போகுது. அதாவது அங்கே உங்களுக்கே தெரியும், பாகிஸ்தான் வந்து இந்தியாவுடைய சின்ன நாடு தான், அது தெரிஞ்ச விஷயம்தான். அது இருந்தாலும் வந்து வாண்டடாக வந்து இந்தியா வந்து போரை விரும்பாது. ஏன்னா வந்து இந்தியா வந்து வளர்ச்சி பாதையில் நம்ம போயிட்டு இருக்கோம். உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பானெல்லாம் பின்னுக்கு தள்ளி ஓவர்டேக் பண்ணி பொருளாதாரத்தில் வளர்ச்சியில் போயிட்டு இருக்கோம். 4வது தாண்டி இன்னைக்கு 3வது பிளேஸ்க்கு போயிட்டு இருக்கோம். அப்படி போகும்போது வந்து எந்த ஒரு நாடுமே, அதாவது இன்னைக்கு இருக்க அமெரிக்காவுக்கு கூட பார்த்தீங்கன்னா வாண்டடாக போயிட்டு ஒரு நாடு கூட போர் பண்ணணும்னு யோசிக்க மாட்டான். உலக வல்லரசு நம்பர் 1 இருக்கக்கூடிய அமெரிக்காவை. ஏன்னா என்னதான் வந்து சின்ன நாடை போர் போட்டாலும் வந்து அவனுடைய எக்கனாமியும் பாதிக்கும், அது உண்மை. புரியுதுங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய நம்ம பைத்தியக்காரங்களே, ஏன் சைனா கூட சண்டை போட வேண்டியதுதானே, ஏன் ரஷ்யா கூட போட வேண்டியதுதானே, ஏன்டா பைத்தியக்காரன் அவனால உள்ள வந்து யாராவது தீவிரவாதி அழுத்து விட்டு போய் இங்கே போய் உங்களை 20 பேர் சாப்பிடி 30 பேர் சாப்பிடி அனுப்புறான். சைனால இருந்து ஏதாவது ஒரு தீவிரவாதி வந்து எங்கே பொதுமக்கள் தாக்குதல் நடத்திருக்காங்களா சொல்லுங்க. இல்லை ரஷ்யாவிலேருந்து எவனா தாக்குதல் நடத்திருக்காங்க சொல்லுங்க. இல்லை வேற நாடுகள்லேருந்து இந்தியாவுக்குள்ள எவனா தாக்குதல் நடத்திருக்கானா? ஒரே ஒரு மூளை இல்லாத பன்னி மூளை வச்சுன்னு இருக்க நாய் யாருன்னா, சொறி நாய் யாருன்னா அந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தான். அந்த பாகிஸ்தான் அரசாங்கத்தோட அனுமதியோட அங்கே என்ன பண்ற ட்ரைனிங் எடுத்துக்கின்னு வந்து பண்ணக்கூடிய நாய்கள் தான். அவனுங்களை அடிக்காம என்ன பண்றது, அவனை போர் போடாம என்ன பண்றது? இங்க இருக்க பைத்தியக்காரங்க பேசுறாங்க, இதுல பைத்தியக்கார தலைவர்கள் பேசுறாங்க, அதை பேஸ் பண்ணி அவங்க கட்சியில இருக்கவங்க, அதாவது எனக்கு ஒரு விஷயம் வந்து எப்படின்னா, கட்சி தலைவர் போய் கரண்ட் கம்பியை பிடிச்சா கூட நானும் கூட சேர்ந்து பிடிப்பேன்னு சொல்லக்கூடிய முட்டாள்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு அமைப்புல இருக்கீங்களா, ஒரு பேசுனா நல்ல விஷயம் பேசுனா ஓகே, தவறான ஒரு விஷயத்தை ஊக்குவிக்கிறாருன்னா அங்க என்ன சுய பரிசோதனை பண்ணுங்க. மூளை இல்லையா உங்களுக்கெல்லாம்? 6 அறிவு இருக்குல்ல. சரி, நம்ம அந்த டாபிக் வேணாம், இந்த டாபிக் வரலாம். அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய நம்ம முட்டாள்கள் விடுங்க. இப்போ வந்து பாகிஸ்தான் வந்து நம்மளுடைய சின்ன நாடாக இருந்தாலும் போர் வேண்டாம் அப்படின்னு தான் வந்து இந்தியா எப்பவுமே ஒதுங்கி போயிட்டு இருக்கிறது. ஆனா இந்த மாதிரி பயங்கரமான தாக்குதல்லாம் நடத்தும் போது வேற என்ன பண்ண முடியுங்க சொல்லுங்க? ஐயா சாமி திருப்பி வந்து சண்டை போடாத போ அப்படியே சொல்லிட்டே இருக்க முடியும். நம்ம ஊர் லேடிஸ்ல வந்து செருப்பு பிஞ்சு போயிருக்கின்ற மாதிரி கோவத்துல இருந்தாங்க. சரிங்களா? வர இன்னும் அடுத்து வாரம் பாருங்க. நான் ஆல்ரெடி என்ன சொன்னேன், இந்த பிரச்சனையை தெரியாம தொட்டுட்டீங்கடா. இங்க வந்து நம்ம நாட்டோட பிரைம் மினிஸ்டரும் சரி, நம்ம உள்துறை அமைச்சரும் சரி, சாதாரணமாக லேசாக நினைச்சிட்டீங்க, அவங்க ரொம்ப வெரி வெரி டேஞ்சரஸ் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. சரிங்களா? ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்படி பகல்காம் தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களெல்லாம் கொண்டுட்டு போய் பெண்கள் கிட்ட போய் உங்க மோடி கிட்ட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொன்னதா செய்திகளை நம்ம பார்த்தோம். ஸோ அப்படி இருக்கும்போது அப்படி என்ன பண்றாரு மோடி ஐயா, 2 பெண் அதிகாரிகள், ராணுவ அதிகாரிகள், அம்மா நீங்கள் தான் வாங்க இந்த ஆப்ரேஷன் தலைமை தாங்க, நீங்கள் அடிங்க, நீங்கள் தான் கரெக்டான ஆள் இந்த ஆப்ரேஷன் சொல்லிட்டு அவங்க கிட்ட கொடுக்குறாரு.
செருப்படி பாகிஸ்தானுக்கு இது என்ன செருப்படி தெரியுங்களா? நீங்கள் எப்படி வந்து எங்கள் நாட்டு பெண்கள் அப்படி நினைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரியான அடி. ரெண்டு பெண் அதிகாரிகள் சும்மா சிங்கம் மாதிரி இறங்கி அடிச்சு தும்சம் பண்ணாங்க பிஓகே. சரி, இது வந்து நடந்து போச்சு ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படி சொல்லிட்டு அவங்க கம்முன்னு இருந்திருந்தா பாகிஸ்தான் அதோட சரிங்க நீங்கள் தீவிரவாதிகளை தாக்கிட்டீங்க, நாங்களும் வந்து அவங்களாம் ஸ்டாப் பண்ணுறோம் ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. எங்ககிட்டயும் இருக்குது பாம்பு, நாங்களும் ஆட்டோ பாம்பு போடுறோம், மிளகா பட்டாசு போடுறோன்னு சைனா வெடியத்துக்கு போடுறோன்ட்டு போடுறானுங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் மூளை இருக்கான்னு தெரியல. அதான் அதுதான் ஏன் இப்படி பண்ணுவீங்க தான் சொன்ன மாதிரி. ஏன் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நீங்கள் ஒரு அடினா இங்கேருந்து 100 அடி வரும், அந்த மாதிரி கவர்மெண்ட் நடக்குது, இது காங்கிரஸ் கவர்மெண்ட்ல அப்படின்னு தெளிவாக ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து நாங்கள் மிசைல் அட்டாக் மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு ஒன்று உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நம்ம இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம இஸ்ரேல் மற்றும் காசா போரில் பார்த்துருப்போம். அதாவது ஹமாஸ் தீவிரவாதிகள் வந்து எவ்வளோ குண்டு போட்டாலும் இஸ்ரேலுக்குள்ளே வராது அப்படின்றது, அங்கே வானத்திலே வந்து அதை அழிச்சிடும். அந்த மாதிரி வந்து நம்மக்கிட்டேயும் அந்த வானத்திலேயே அழிக்கக்கூடிய பாதுகாப்பு கவசம் நம்மகிட்டே இருக்குது. ஸோ அங்கேருந்து வர எல்லா குண்டுமே வானத்திலேயே அழிக்கப்படும். அது வந்து குண்டா வராது. அதாவது ஒரு நம்ம எப்படின்னா கிட்டத்தட்ட மிசைல் அப்படின்னா வந்து நம்ம சினிமாவெல்லாம் பார்த்து ஜேம்ஸ் பாண்ட் படத்தெல்லாம் காட்டுவாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆளுடைய ஒரு 10 அடி ஹைட்டுக்கு வரும், 8 அடி 10 அடி ஹைட்டுக்கு வரும், சிலிண்டர் மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அது உள்ளே வந்து வெடிபொருட்கள் நிரப்பப்பட்டிருக்கும். அது ராக்கெட் மாதிரி வந்து எங்கே வந்து விழுந்து வெடிச்ச உடனே என்ன ஆகும்னா கிட்டத்தட்ட ஒரு 2 பில்டிங் சுற்றி வந்து சேதாரம் அடையும். கிட்டத்தட்ட வந்து ஒரு சினிமா தேட்டரே சேதாரம் அடையும், அவ்வளோ பெருசு. அதாவது அவ்வளோ பெரிய சினிமா தேட்டரே ஒரு மிசைல் விழுந்தா சேதாரம் அடையும். அப்போ பார்த்துங்க, அது சேதாரம் அடையும் போது அங்கே இருக்க எவ்வளோ பேருக்கு உயிர் சேதாரம் ஏற்படும் சொல்லிட்டு. இதுதான் வந்து மிசைல். அவங்க மிசைல் அட்டாக் பண்ணும்போது நம்ம ஆளுங்களோடது என்ன பண்ணுது, இந்த சிறப்பு வான் கவசம் வந்து வானத்திலே வந்து அந்த மிசைலை ராக்கெட் பாம்பை அழிச்சிடும். அது கீழே வந்து விழும்போது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வந்து ஒரு சிலிண்டர் விழுந்தா என்ன, எம்டி சிலிண்டர் விழுந்தா அவ்வளோதான், வெறும் இரும்பாக தான் விழும். அதை எடுத்துட்டு போய் நம்ம ஆளுங்க காயில கடைக்கு போட்டுடலாம், சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்து பாகிஸ்தானோட பாம்பெலாம் நம்ம இந்தியாவுக்குள்ளே வந்தது. 1 2 அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது இதில் வந்து சில இது இருக்குது. ஏன்னா இஸ்ரேல்லே இது நடந்தது. என்னதான் வான் கவசம் வச்சிருந்தாலும் ஒரு கிலோமீட்டர் உயரத்தில் வந்தால் மட்டும்தான் வந்து அதுக்கு மேலே வந்தால் தான் வந்து அந்த வான் கவசத்தை அடிக்கும். ஆனால் அந்த ஒரு 500 மீட்டர் அடின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தாழ்வாக வந்து அது பீரங்கி குண்டுகள். அந்த மாதிரி பீரங்கி குண்டுகளை வந்து இதெல்லாம் சில சமயம் அட்டாக் பண்ண முடியாது, அதை தடுக்க முடியாது கீழே தாழ்வாக வந்தால். ஸோ அதை பயன்படுத்தி அவங்க என்ன பண்ணாங்க, பீரங்கி குண்டுகளால் பார்டரில் இருக்கக்கூடிய காஷ்மீர் மற்றும் பஞ்சாப், ராஜஸ்தான் நினைக்கிறேன், இங்கே சில இடத்துங்களில் வந்து அந்த பீரங்கி குண்டுகள் வந்து விழுந்துருக்குது நம்ம நாட்டில். இது மட்டும் தான் வந்து அவங்களால பண்ண முடியுது தவிர மீதி அவங்க அடித்த வான் மிசைல் எல்லாத்தையுமே வந்து நம்மளுடைய பாதுகாப்பு கவசம் அடித்து தும்சம் பண்ணி வெறும் இரும்பாக தான் கீழே விழுந்தது. சரி, பதிலுக்கு நம்ம அடிச்ச எல்லாமே 100%, அதாவது ஒன்று விடாமல் 100% சும்மா டம்மு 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 டம்முன்னு நம்ம சிவகாசி வெட்டி மாதிரி வச்சுது. அதுக்கு மேலே வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன். அவங்க வந்து சைனா செட் எல்லாமே உங்களுக்கே தெரியும். சைனா செட் வந்து ஒரு ஹெட்செட் வாங்கினா கூட ஃபர்ஸ்ட் ஒரு நாள் ரெண்டு காதில் கேட்கும், ரெண்டாவது நாள் வந்து ஒரு காதில் தான் கேட்கும், மூணாவது நாள் ரெண்டுமே கேட்காது. அந்த மாதிரி தான் ஆகி போச்சு அவங்களுக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்து இஸ்ரேல் வான் கவசம் மாதிரி வச்சுருக்கோம், அவங்க நாங்கள் சைனா வான் கவசம் வச்சுட்டு இருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிசைல் எல்லாம் அடிக்கிறது பார்க்குறாங்க. ஒன்றும் பண்ண முடியல, அது வந்து ஒர்க் பண்ணல. சைனா செட் எங்கே ஒர்க் பண்ணும் போச்சா?
அந்த அந்த ரேடாரும் சுத்தமாக காலியாச்சு நம்ம அடித்த தாக்குதலில். ஸோ அந்த மாதிரி ரொம்ப வந்து பயங்கர பாதிப்புகள். இப்போதைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார வல்லுநர்லாம் என்ன சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்பட்ட இந்த ஒரு 4 நாள் போருக்கே ஏற்பட்ட 3-4 நாள் இது போரே கிடையாது, சும்மா அவங்க அடித்ததுக்கு எதிரடி தானே, அதாவது பதில் அட்டாக் தானே தவிர இது போரே நம்ம பண்ணலை, சரிங்களா? இந்த அடிக்கே வந்து பாகிஸ்தான் இந்த கட்டமைப்புகளை திருப்பி உருவாக்க 5 வருஷம் மேலே ஆகும், குறைஞ்சது 5 வருஷத்துக்கு மேலே ஆகும், 10 வருஷம் கூட ஆகலாம் அப்படின்னு சொல்ல வராங்க, சரிங்களா? பொதுவாக இப்போ இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் இப்படி போர் வந்தால் பாதிப்பு யாருக்கு அதிகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி அதாவது ஒரு டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான்லாம் பள்ளிக்கூடம் படிக்கும்போது எங்கள் வாத்தியாரெல்லாம் சொல்லி தான் தெரியுமே, போர்னா இந்த மாதிரி இது இந்த பாதிப்பு இப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், அப்போல்லாம் வந்து தூர்தர்ஷன் டிவி மட்டும்தான் ஹாஃப் அன் ஹவர் செய்தியில் என்ன போர் டீட்டெயில் சொல்லுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும், பெருசாக சொல்ல மாட்டாங்க. நியூஸ் பேப்பரில் ஓரளவுக்கு வரும். மற்றபடி வந்து நம்மளால் வந்து என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக நம்மளால் பார்த்து தெரிஞ்சிக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு டேட்டில் ஒரு படிக்காத பாமரன் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் தகவலும் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு வந்து போரில் வந்து நம்ம சைடில் எத்தனை பேர் வந்திருக்காங்க, பாகிஸ்தானில் எத்தனை பேர் வந்திருக்காங்க, எவ்வளோ தாக்குதல் நடந்தது, எத்தனை மிசைல் அடிச்சாங்க கூட கவுண்டோட போட்டுறாங்க. அந்த அளவுக்கு வந்து இப்போ அப்டேட் வந்துருச்சு. அதனால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், போரால பாகிஸ்தான் ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருக்கு. ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்து சாப்பாட்டு கஷ்டப்பட்டு இருந்த நாடு அது. நம்ம தான் வந்து கோதுமை மைதாலாம் வந்து இந்தியா சார்பாக ஃப்ரீயாக கொடுத்தாங்க பல டன். அதுக்கு தான் நம்ம சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பிரதிபலனாக தான் அவனுக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்க. சரி, அது விடுங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் ஏற்கனவே அவங்க பொருளாதாரத்தையும் மைனஸ். இன்னொன்று தெரியுங்களா, அவங்களுடைய ஷேர் மார்க்கெட் என்ன பண்ணாங்கன்னா, வெள்ளிக்கிழமை வந்து சைட்டே வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா 15% மைனஸில் போயிடுச்சு அவங்க சைட்டு, அதாவது ஷேர் மார்க்கெட்டு. ஸோ இதுக்கு மேலே மைனஸ்லாம் போச்சுன்னா அதில் பாதாளம் பொருளாதாரம், அதாவது அவங்களுடைய ஓவரால் வேல்யூவேஷனே வந்து நெட் அசட் வேல்யூ சொல்லுவாங்க, எல்லாமே குறைஞ்சிரும். அதனால என்ன பண்ணிட்டாங்க, அவங்க சைட்டை அந்த ஷேர் மார்க்கெட் சைட்டை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அப்போ வந்து ஷேர் வாங்க விற்க முடியாது. அது என்னன்னா, அப்போ மார்க்கெட்டை இறங்காமல் பார்த்துக்கிறோன்ற நினைப்பா அவங்களுக்கு, அதாவது சீப்பு ஒழிச்சா கல்யாணம் மாதிரி. சரி விடுங்க. அந்த மாதிரி நிறைய பாதிப்பில் மாட்டீங்கன்னா IMFல போயிட்டு அவங்க வந்து எங்களுக்கு கடன் உதவி கொடுங்க அப்படின்னு பணம் கேட்குறாங்க. இந்த காமெடி கேட்டிங்கன்னா சிரிப்பீங்க. 8500 கோடி வந்து போய் கடன் வாங்கிட்டு வராங்க நம்ம கூட போர் போகிறதுக்கு. ஆடா பைத்தியக்காரர்கள், அந்த 8500 கோடி எங்கள் தமிழ்நாடு பட்ஜெட்டில் அடையாறை க்ளீன் பண்ணுறதுக்கு 4 வருஷமாக போட்ட பணம். வெறும் அடையாறை க்ளீன் பண்ணுறதுக்கு 4 வருஷமாக போட்ட பணத்தை இந்தியா கூட போர் போடுறதுக்கு அவனுக்கு போய் IMFல வாங்கிட்டு வர பணம் அது. என்னத்தரா அவங்கள வச்சு பண்ணுறது? அப்போ இவ்வளோ பாதாளத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு ஏன்டா அந்த மாதிரி போர், இந்த மாதிரி ஏன்டா தீவிரவாத வேலை? நல்லா படிச்சு எல்லாருமே படிச்சிங்களா, 30 கோடி மக்கள் தொகை வரும்போது எல்லாமே படிச்சிங்கன்னா ஒரு நல்லா வந்து ஃபாரின் கொலாபரேஷனில் எவ்வளோ வேலை வாய்ப்புகள், எவ்வளோ கட்டமைப்புகள் உருவாகும், எவ்வளோ கம்பெனிஸ் வரும், அந்த மாதிரி வளர்ச்சி பாதையில் போங்கடா. குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து கன்னையும் புல்லட்டு AK-47 குத்து வளர்த்துன்னு இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் என்னத்தடா சொல்கிறதுப்பா? அதான் சொல்கிறேனே, உங்களெல்லாம் வந்து செருப்பாலே அடிக்கணும். உங்களை வந்து கேட்டால் இது ஒரு சாயம் ஒன்று பூசிக்கிறீங்க, நாங்கள் இந்த சாயத்தில் இருக்கோம் அதனால எங்களைன்னு. அது வந்து இந்த ஓட்டு பிச்சை எடுத்துன்னு எங்கள் ஊரில் ஒரு 2-3 தலைவர் தான் இருப்பானுங்க, அவனுக்கு மட்டும் தான் அதெல்லாம் பேசுவானுங்க. நான் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக யாராக இருந்தாலும் சரி, ஏன்னா எனக்கும் வந்து நண்பர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. சொல்லப்போனால் எங்கள் ரிலேஷன்ஸே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து கிறிஸ்டியன் முஸ்லீம் இந்துன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பயங்கரமாக ஒருங்கிணைந்து வாழ்ந்துன்னு இருக்கோம். அதனால அந்த பயல எனக்கு கிடையவே கிடையாது வச்சுங்களேன். பட் இப்போ சொல்கிறேன், ஆப்கானிஸ்தான் இன்னைக்கு வந்து அவங்க எவ்வளோ வந்து மேலே நாங்கள் படித்து ஒரு இந்தியா மாதிரியோ பக்கத்தில் இருக்கக்கூடிய பிற வளர்ந்த நாடுகள் மாதிரி வளரணும் அப்படின்னு வளர்ச்சி பாதையில் போயிட்டு இருக்காங்க சொல்லப்போனால். அது மட்டும் இல்லை, நான் பல முறை சொல்லுவேனே, துபாய் கல்ஃப் எல்லாம் இன்னைக்கு எங்கேயோ போயிடுச்சு, கல்ஃப் கண்ட்ரிஸாக எவ்வளோ எங்கேயோ போயிடுச்சு, சவுதி அரேபியா அந்த மாதிரி எல்லாமே எங்கேயோ போயிடுச்சு. ஒரு பாகிஸ்தான் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஈரான்னு நினைக்கிறேன். இவங்க தான் வந்து என்னைக்கு மேலே வந்து வளருவாங்க அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் அப்படி தான் சொல்ல முடியும். சரிங்களா? படிப்பறிவு ஃபஸ்ட்டு கொடுங்க, படிப்பறிவில் வாங்க, மேலே வந்து நாடை வந்து பொருளாதாரத்தில் வளர்த்துங்க. அடுத்து போரில் வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகளோட ஸ்டாண்ட் அப்படி சொல்லுவாங்க, நிலைப்பாடு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியும், பாகிஸ்தான் வந்து துருக்கி மற்றும் சைனா ஜஸ்ட் அதாவது உங்கள் நிலைப்பாடுக்கு நாங்கள் சரின்னு தான் அப்படின்னு தானே தவிர்த்து போரில் நாங்கள் இறங்கி சண்டை போடுறோம், நான் இந்த பக்கம் சண்டை போடுறேன், நீ இந்த பக்கம் நீ சண்டை போடுற, நீ அந்த பக்கம் வந்து போடலாம் செய்ய கிடையாது. என்னன்னா நாங்கள் வெப்பன்ஸை கொடுக்குறோம், நீ அப்புறமா கூட பொறுமையாக காசு கொடு. ஏன்னா இந்த ரெண்டு நாட்டோட வெப்பன்ஸ் வந்து பெருசாக உலக அளவில் விற்காது. ஸோ சைனா மட்டும் உங்களுக்கு தெரியும், எங்கேயும் விற்காது. அதனால என்ன பண்ணுறது, கடன் கிரெடிட் கார்டு கொடுக்குற மாதிரி தான் குத்துது உங்களுக்கு. மற்றபடி வந்து நேரடியாக சொல்லிட்டாங்க, எங்களுக்கு வந்து போரில் உடன்பாடு இல்லை, பட் இருந்தாலும் நாங்கள் பாகிஸ்தான் சைடில் அப்படின்னு. அது ஏன்னா கடனில் வந்து அந்த வெப்பன்ஸ் எல்லாம் விற்றதுக்காக தான். மீதி உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய வல்லரசு நாடுகளாகட்டும் இல்லை நார்மலான நியூட்ரல் நாடுகளாகட்டும் எல்லாமே வந்து இந்தியா பக்கம் தான் இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தானுங்க கொஞ்ச நாள் முன்னாடியெல்லாம், என்னப்பா பிரதமர் பிரைம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர்ன்றீங்க, எப்போ பார்த்தாலும் ஃப்ளைட் எடுத்துன்னு ஊர் ஊராக சுற்றி நிற்கிறாரு, ஊர் சுத்தத்தான் ஒரு வேலைன்ட்டு. அந்த பைத்தியக்காரெல்லாம் தெரிஞ்சுங்க. அதாவது ஒரு ஒரு இலாக்காக்கும் இலாக்கா அமைச்சர்களை போட்டுறாரு. இலாக்கா அமைச்சர்கள் வந்து அந்தந்த துறைகள்ல என்னென்ன வேலையை அவங்க பார்த்துப்பாங்க. அவரோட முக்கியமான வேலை என்னன்னா பிற நாட்டு அதிபர்கள் கூடயும் பிற நாட்டு பிரதமர் கூடயும் மீட் பண்ணி கொலாபரேஷன். அதாவது பார்த்தீங்கன்னா அங்கிருந்து வந்து ஒரு 2 லட்சம் பட்ஜெட்ல வந்து ஒரு கம்பெனியை கொண்டு வாங்க, அணுமின் நிலையம் கொண்டு வாங்க, இந்த மாதிரி ப்ராஜெக்ட்டுங்க. உங்களுக்கே தெரியும் ரஷ்யாவோட ப்ராஜெக்ட் இந்தியாவில் எவ்வளோ இருக்குது, ஜப்பான் ப்ராஜெக்ட் எவ்வளோ இருக்குது, அமெரிக்காவோட ப்ராஜெக்ட் எவ்வளோ இருக்குது, இப்போ டெஸ்லா கம்பெனிலாம் இருக்குது இங்கே. நீங்கள் சொல்லுங்க, இப்போ வந்து பாகிஸ்தான் வந்து இங்கே ஒரு குண்டு போகிறான் டெஸ்லா கம்பெனி மேலே, டெஸ்லா கம்பெனி ஓனர் என்ன பண்ணுவான் ஸ்ட்ரைட்டாக, ஐயா ட்ரம்ப் என்னப்பா நான் உனக்கு சப்போர்ட் பண்ணால் அங்கே என் கம்பெனி மேலே குண்டு போட்டுக்கிறேன், நீ தடுக்க மாட்டேன்ட்டு. அப்போ என்ன அமெரிக்கா நம்ம சைட்லாம் வந்து நிற்பான். புரியுதுங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுங்க. இந்த மாதிரி நிறைய உலக நாடுகளோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்தியாவில் இருக்குது. என்ன ஒரு ரீசன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா படித்த பாப்புலேஷன் க்ரௌட் வந்து அதிகம். ஸோ இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் வந்து அவங்களுடைய கம்பெனிகளுக்காகவும், சும்மா இல்லை உங்களுக்கே தெரியும் கூகுளோட சிஇஓ யாருன்னு சொல்லிட்டு நம்மால் தான். அது மாதிரி நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா உயர் பதவிகளுக்கும் சரி மற்ற வேலைகளுக்கும் சரி எல்லாத்துக்குமே வந்து உலக நாடுகள் பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ இப்போ இருங்க, அந்த பொருளாதார மேட்டர்லாம் அப்படி இருக்கட்டும். அதனால நமக்கு வந்து கண்டிப்பாக பாதிப்பு கிடையாது அப்படின்றது தான் இந்த டாபிக், சரிங்களா? இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார பாதிப்பு ஏற்கனவே சொல்லிட்டேன். ஷேர் மார்க்கெட் அவங்களுக்கு வந்து அதலா பாதாளத்துக்கு போச்சு. ஸோ அது அந்த சுச்சுவேஷனில் இருக்காங்க. இப்போ அடுத்து நாளைக்கு மண்டே திங்கக்கிழமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஷேர் மார்க்கெட்லாம் ஓப்பன் ஆச்சுன்னா ரொம்ப மைனஸில் இருந்தால் ரீஸ்டார்ட் பண்ணி எப்போ வந்து எங்கே வந்து பிடிப்பாங்க அப்படின்ட்டு தெரியல. அவ்வளோ கடன் சுமையில் இருக்காங்க. நம்மளுடைய ஒரு ரூபா பாகிஸ்தானுக்கு வந்து 3000 ரூபாய், 3 ரூபா 50 காசு வெயிட்டேஜ். அப்போ பார்த்துங்க நம்ம எங்கே இருக்கோம், அவங்க எங்கே இருக்காங்க சொல்லிட்டு, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து எதுவுமே வாங்கக்கூடிய மக்கள் வாங்கும் திறன்லாம் அவ்வளோ கம்மியாக இருக்காங்க. ஆல்ரெடி உள்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், அதுவும் லைக்லி என்ன சொல்கிறது, இந்த பலூச்சிஸ்தான் அந்த போராளிகள், அதுக்கப்புறம் இம்ரான் கானுடைய ஆதரவாளர் அந்த அவங்க கட்சிக்காரங்க, இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போலீஸ் வாகனத்தெல்லாம் கொளுத்துறாங்க, அங்கே போலீஸ் எல்லாம் விரட்டுறாங்க அப்படின்ற பயங்கர உள்நாட்டு பிரச்சனை எல்லாம் வர. சரி, இங்கே நம்மளையே வந்து ஒரு நாள் கூட அவங்களால தாக்க முடியும். நம்ம போருன்னு அடிச்சா நம்ம ராணுவ தளபதிகள் சொன்னது என்ன தெரியுமா? சார் 1 ஹவர் டைம் கொடுங்க சார், அவங்கள அடிச்சு மேப்லேயே வந்து இந்தியாவோட மேப்பை மாற்றிடலாம். அதாவது பாகிஸ்தான் மேப்புன்னு ஒன்று இருக்காது, அது ஃபுல்லாக இந்தியா மேப்பாக இருக்கும், நம்ம கொடி அங்கே பறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அந்த ஸ்டாண்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அவ்வளோ பலம் நமக்கு. இருந்தாலும் நம்ம தெரியல, நம்ம வளர்ச்சி பாதையில் போகும்போது போற விரும்பாம ஒரு சொறி நாய் வந்து என்ன பண்ணுவோம், ஏச்சி போன் கல்லு தூக்கி அடிப்போம். அதுதான் வந்தது. இப்போ பெருசாக அந்த சொறி நாய் கூட வந்து நீதான வாழ்நாள் ஃபுல்லாக கூட சண்டைலாம் போக மாட்டோம், அவ்வளோதான். பாகிஸ்தானுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதை அவ்வளோதான். ஒரு ரோட்டில் வரக்கூடிய சொறி நாய், சரிங்களா, வெறி பிடிச்ச சொறி நாய், அதை கல்லால் அடிச்சு தெத்துறோம். ஸோ இது நடந்துருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் பங்கு, நம்ம ஊடகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய மீடியாக்கள் எனக்கு தெரிஞ்சு பரவாயில்ல, ஓகே, எல்லா தேசிய மீடியாக்களும் stand Indian government and Indian army. So இதுதான் வந்து எல்லாருமே பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் சில ஊடகங்கள் அப்படி இருந்தாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க அவங்க வந்து எப்படி ஜீர்ணிச்சு போடுவாங்க. ரியலாக சொல்ல போனால் சத்தியம் டிவி வந்து வழக்கமாக வந்து மத்திய அரசு எதிராக தான் வந்து அதிகமாக பதிவு நான் பார்த்துருக்கேன். இந்த விஷயத்தில் சத்தியம் டிவி வந்து ரொம்ப போல்டான வேர்டெலாம் யூஸ் பண்ணாங்க. அது எப்படின்னா, பாகிஸ்தானெல்லாம் அடிக்கிற தப்பே அடிங்க, இந்தியன் கவர்மெண்ட் வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மாசாக பேசியிருந்தாங்க. அதே மாதிரி இங்கே ஒரு டிவி வந்து நம்ம தமிழ்நாட்டு பாலிமர் டிவி வந்து பாராட்டியே ஆகணும். பாலிமர் டிவி வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் ஒரே ஒரு இடத்துல கூட வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து விட்டு கொடுக்கல, இந்தியன் ஆர்மி விட்டு கொடுக்கல. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையில கூட எதுவுமே, சரிங்களா? ஏன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 24 ஹவர்ஸும் நான் பார்த்தேன். பாலிமர் டிவி ரியலி எப்படி நம்ம ஆர்மிக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண மாதிரி பாலிமர் டிவியும் சப்போர்ட் பண்ணோம். ரொம்ப நல்ல நியூஸ் போட்டிருந்தீங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானியர்கள் பாகிஸ்தானை பற்றி போட்ட மீம்ஸ் எல்லாம் இங்கே போட்டீங்க பாலிமர் டிவியில், அதெல்லாம் வேற லெவல். அதாவது பாகிஸ்தான் மக்களே வந்து பாகிஸ்தான் ஆர்மியையும் பாகிஸ்தான் அரசையும் வந்து கிண்டல் பண்ணி கிளி கிளி கிழிச்சிருந்தாங்க மீம்ஸ் எல்லாம். அதெல்லாம் முடிஞ்ச வரையும் போடுவேன் பாருங்கள். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சினிமாக்காரங்க சினிமாக்காரங்கன்னுவாங்க, சரிங்களா? உண்மையிலேயே வெக்கக்கேடு. நான் தான் சொன்னேன், 4.5 வருஷமா அவங்களாம் எங்கே போனாங்க தெரியல. ஒன்று சரி, திமுக பயப்படுறீங்க, ஏதோ இல்லை எலும்பு துண்டு வாங்குறீங்களா, பயப்படுறீங்களா, அதெல்லாம் செகண்டரி. இந்திய அரசுக்கும் ஒரு பாகிஸ்தான் அரசுக்கும் சண்டை, சரிங்களா? நாட்டுக்கு போர் நடக்குது. இதுக்கு ஏதாவது வாய் திறந்து பேசலாம். எனக்கு தெரிஞ்சு ரஜினிகாந்த் சார் தவிர வேற யாருமே ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கிடையாது, ஒரு வாயை திறந்தும் ஆன்சர் இல்லை. என்ன கேட்டால் இதெல்லாம் ரொம்ப சீப்பான மலிவான சோரம் போயிட்டீங்களான்ற மாதிரி இருக்குது சினிமா துறை. அதான் சொல்ல முடியும் என்னால். ஒரு நாட்டுக்கு ஆதரவாக எவனோ ஒரே ஒரு வார்த்தை கூட இல்லை. இது ஏன் எதுக்காகலாம் தெரியல, சரிங்களா? சரி, இப்போ வந்து போர் நிறுத்தம் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து முக்கியமான பங்கு அமெரிக்கா. என்னென்னா, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து போர் போகிறது கவலை அளிக்கிறது. ஏன்னா இதனால வந்து மற்ற சுற்றி இருக்கக்கூடிய உலக நாடுகளுக்கும் வந்து இதனால சில பல பாதிப்புகள் ஏற்படும். நான் தான் சொல்கிறேன், இங்கே வந்து ஒரு ஒரு வார்ம் அப் பண்ணுங்க, போருக்கு ஒரு ட்ரைனிங் இது பண்ணணும்னு சொன்ன உடனே தங்கம் விலை கிடுகிடுன்னு ஏறுது, $150 ஏறிச்சு. ஸோ அப்படின்ற பட்சத்தில் அப்போ எப்படி ஒரு எக்கனாமிக்கில், உலக எக்கனாமிக்கில் போட்டி போகுது பாருங்க. இந்தியாவில் பாகிஸ்தான் மட்டும் தங்கம் இல்லைங்க, உலக அளவில். ஸோ இது வந்து ஒரு பதற்றமான சுச்சுவேஷன் இருந்ததுன்னா, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ரஷ்யா உக்ரைன் வார் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்குது, காசா இஸ்ரேல் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து பெரிய தாக்கமே கிடையாது. சொல்லப்போனால் அந்த நாலு நாடுகளுக்குள்ள நடக்கிறது பெரிய தாக்கமே கிடையாது. இந்தியா பாகிஸ்தான் வார்ன்றது அவ்வளோ பெரிய தாக்கம். பாகிஸ்தான் தாக்கமே கிடையாது வச்சுக்கலாம். அதான் சொல்றேன், ரோட்ல போகிற சொல்றேன், இந்தியா ஒரு போரில் இறங்குச்சுனால் அது உலக வர்த்தகத்துக்கே ஒரு பெரிய பதற்றமான சூழல். அதனால தான் வந்து அமெரிக்கா ஆகட்டும், ரஷ்யா ஆகட்டும், ஏன் சைனாவே என்ன பண்ணாங்க, வேண்டாம் போர் வேண்டாம், தயவுசெய்து ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி இதுக்கான பேச்சுவார்த்தைகளை நாங்களே முன்னின்று பண்ணுறோம் அப்படின்னு பண்ணுற காரணம் அதுதான். ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து அவ்வளோ ஒரு வலுவான பொருளாதார சூழ்நிலையில இருக்கோம். எல்லா நாடுகளும் நமக்கு நட்பாக நம்ம கையில் இருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான கான்செப்டில் சீஸ்ஃபயர் வந்திருக்கு. இப்போது வரக்கூடிய வாரம் திங்கள்லேருந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரைம் மினிஸ்டர் திரு மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தம்பி நீங்கள் ஒரே ஒரு குண்டு போட்டீங்கன்னா இது 100 மிசைல் வரும் பார்த்துங்க. ஏதோ அவங்களாம் சொல்கிறாங்க, எங்கள் நண்பர்கள் அமெரிக்காலாம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் பேச்சுவார்த்தைக்கு இருக்கோம். பட் இருந்தாலும் ஆப்ரேஷன் சிந்தூர் இன்னும் முடிக்கலை, ஓப்பனில் தான் இருக்குது, இந்த ஆப்ரேஷனும் ஓப்பனில் தான் இருக்குது அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பேச்சுவார்த்தையில் கண்டிப்பாக பிஓகே அதுதான் வந்து நம்மளுடைய இந்தியாவுடைய டார்கெட். சில பேர்லாம் சொல்லின்னு இருப்பாங்க, நானும் சொல்லியிருந்தேன், இது வந்து பிஓகே மட்டும்தான் நம்ம டார்கெட்டு, பாகிஸ்தான் தேவையே கிடையாது, சரிங்களா? அவனுக்கு ஏற்கனவே வந்து ஒரு மட சாம்பிராணி கூட்டம், அந்த மட சாம்பிராணி கூட்டம் நமக்கு தேவையில்லைன்ற மாதிரி தான் ஆல்மோஸ்ட் வந்து நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ பிஓகேன்றது பாகிஸ்தான் அக்குபைட் காஷ்மீர்ன்றது நமக்கு கண்டிப்பாக டார்கெட் தான். அதை இந்தியாவோடு சேர்க்கணும். தீவிரவாத முகாம்கள், தீவிரவாத அமைப்புகளை பாகிஸ்தான்லேருந்து அகற்றணும். அந்த சம்மந்தப்பட்ட தீவிரவாதிகள் நம்மக்கிட்ட ஒப்படைக்கணும். ஸோ இதெல்லாம் நம்மளுடைய என்ன சொல்லுவாங்க அதுக்கு, நிபந்தனை, சரிங்களா? சரி, ஓகே. ஸோ உண்மையிலே சொல்ல போனால் ப்ரௌட் ஆஃப் இந்தியன் ஆர்மி அப்படி சொல்லலாம், ப்ரௌட் ஆஃப் இந்தியன் சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம்னு வச்சுங்களேன். எல்லாருமே அவ்வளோ. ஏன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மிக்கு வந்து வாலண்டியர்ஸ் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே ஆயிரக்கணக்கான யங்ஸ்டர்ஸ் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன்ட்டு. ஏன் நானே என்ன சொன்னேன் ஏற்கனவே, இங்கேருந்து ஏன்னா ரொம்ப லாங், நம்ம இப்போ உடனே வந்து போகிற மாதிரியான இடம் கிடையாது. ஏன்னா போக்குவரத்து அங்கேருந்தே வந்து உள்ளே போக முடியாது. இப்படி வரவங்க தான். நான் இப்போ ரீசெண்டாக விசாரித்தேன், கட்டாரா ட்ரெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த வீக்கில் சொல்லிட்டு. கண்டிப்பாக ஒரு 10 நாட்களுக்குள்ள நம்ம டீமே, நான் மட்டும் இல்லைங்க, நம்ம டீமே வரேன்னு இருக்காங்க. ஸோ விரைவில் காஷ்மீர் மண்ணில் வீடியோ நம்ம போடலாம் அப்படின்னு தான் இருக்கேன். ஸோ மகிழ்ச்சியாக சொல்கிறேன் இதெல்லாம், சரிங்களா? ஏன்னா அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் நம்ம நாட்டுக்கு நம்மளுடைய பங்களிப்புலாம் கண்டிப்பாக இருக்கணும் ஒவ்வொருத்தரோட. அது வந்து ஒரு ஒரு இந்திய குடிமகனோட கடமை. ஸோ விரைவில் அங்கே பார்க்கலாம். உண்மையிலே சொல்லப்போனால் இது வந்து நம்ம இந்திய நாட்டுக்கு கிடைச்ச வெற்றி, நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி ஐயா அவர்களுக்கு கிடைச்ச வெற்றி, நம்ம ஆர்மிக்கு கிடைச்ச வெற்றி, ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பதிவு மூலியமா நான் சொல்கிறேன். ஜெய்ஹிந்த்.